பைக் என்றால் ஹெல்மெட் அவசியம் என்ற விழிப்புணர்வுடன் தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு பெட்ரோல் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் ஹெல்மெட் அணிவதின் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பட்ஜெட்னா தமிழ்நாட்டுக்கான திட்டங்களும் இருக்கணும், திருக்குறளும் இருக்கணும், பைக் என்றால் ஹெல்மெட் இருக்கணும் என்ற வாசகத்துடன் தஞ்சை ஆற்றுப்பாலம் அருகே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் தலா இரண்டு லிட்டர் பெட்ரோல், அரை கிலோ ஸ்வீட் மற்றும் திருக்குறள் புத்தகம் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. காவல்துறையுடன் இணைந்து தனியார் தொண்டு நிறுவனங்களும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வில் பங்களித்து வருகின்றன.
பட்ஜெட்னா தமிழ்நாட்டுக்கான திட்டங்களும் இருக்கணும், திருக்குறளும் இருக்கணும், பைக்குன்னா கண்டிப்பா ஹெல்மெட் அணியணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இன்று தஞ்சை ஆத்துப்பாலம் பகுதியில இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து சென்றவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு இன்று ஒரு லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. மேலும் தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த நலத்திட்டமும் இல்லை இந்த பட்ஜெட்ல அப்படிங்கிறத குறிக்கும் விதமாக அரை கிலோ அல்வா எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுத்துருக்கோம். மேலும் திருக்குறளை புறக்கணிச்சிருக்க புறக்கணிச்சதை எடுத்துக்காட்டும் வகையில அவங்களுக்கு திருக்குறள் புத்தகமும் இன்னைக்கு விலையில்லாமல் வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் போக்கை வந்து கண்டிப்பாக மத்திய அரசும் நிதியமைச்சரும் வந்து நிறுத்தி கொள்ளணும். இந்த மனப்போக்கு இந்த போக்கு வந்து அவங்க அவங்கள மாத்திக்கணும். மேலும் அனைவரும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது தலைக்கவசம் கண்டிப்பாக அணியணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியும் இந்த நிகழ்வு இன்னைக்கு நடத்தப்பட்டது.